ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட உபாகம புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே கர்த்தர் சொன்ன ஆசீர்வாதங்களிலே கடன் வாங்காமல் இருப்பது ஒரு ஆசீர்வாதம். இன்றைக்கு தேவ ஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலே அடிக்கடி நாம் பொருளாதாரத்திலே பின்தங்கி விடுகிறவர்களாய் நாம் மாறி விடுகிறோம். எவ்வளவு சம்பாதித்தாலும் பொத்தலான பையிலே போடுகிறதா இருக்கிறது. ஆனால் ஆண்டவராகிய கர்த்தர் இந்த நாளிலே சொல்லுகிறார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய் என்று சொல்லி. ஏன் நம்முடைய வாழ்க்கையிலே கடன் பிரச்சனை என்று சொல்லும் பொழுது, ஐஸ்வர்யத்தை சம்பாதிக்கிறதற்கு பலனை கொடுக்கிறவர் கர்த்தர். நம்முடைய வாழ்நாளிலெல்லாம் நாம் திருப்தியாக வாழும்படி நம்மை போஷிக்கிறவர் கர்த்தர். அதை விட்டுவிட்டு நாமே நமக்கு சில உபாய தந்திரங்களை, நாமே நாம் வாழ்வதற்கு தேவையான வசதிகளை நாம் செய்து கொள்ளுகிற பொழுது முதலாவது கடனிலே விழுகிறோம். இரண்டாவது, நம்முடைய வருமானத்திற்கு ஏற்றபடி நாம் செலவு செய்யாமல் இருக்கும் பொழுது நாம் கடன் பிரச்சனையை விழுகிறவர்களாக நாம் இருக்கிறோம். முதலாவது தேவனுக்கு கொடுக்க வேண்டிய பங்கை நாம் கொடுக்காமல் போகும் பொழுது நாம் கடனிலே விழுகிறோம். இரண்டாவது காரியமாக நாம் யோசித்து பார்க்கும் பொழுது, உழைப்பதற்கு பலனை கொடுத்தவர் கர்த்தர். ஆனால் உழைப்பது வந்து என்னுடைய வலிமை என்று சொல்லிக்கொண்டு நம்மையே நாம் பெருமைப்படுத்தி வாழும் பொழுது அப்படிப்பட்டவர்களுடைய குடும்பங்கள் கடனிலே சிக்கிக் கொள்ளுகிறதை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு தேவ ஜனமே, கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய். எனவேதான் நாம் வாசிக்கிறோம், யோவேல் இரண்டாவது அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், கர்த்தர் அனுப்பின வெட்டுக்கிளி, கர்த்தர் அனுப்பின பச்சை புழு, கர்த்தர் அனுப்பின இதோ முசுக்கட்டை பூச்சிகள் என்று சொல்லி விளைச்சலின் பலனை அழித்து தின்றதாம். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே பொருளாதார வீழ்ச்சியோடு இருக்கிறீர்களா? தேவனுடைய சமூகத்தை நோக்கி கெஞ்சுங்கள். எந்த இடத்திலே சுவாமி உம்மை கனம் பண்ணுகிறதை நான் மறந்து விட்டேன், என் கையில் இருக்கிற காணிக்கைகளை உங்களுடைய சமூகத்துக்கு கொண்டு வர நான் எந்த நாளிலே மறந்து போனேன், என்னை மன்னியும் என்று சொல்லுங்கள். எந்த நாளிலே என்னுடைய உழைப்பை குறித்து நானே பெருமையாக நினைத்து கொண்டேன், அதை எனக்கு மன்னியுங்கள் என்று சொல்லுங்கள். என்னுடைய வாழ்க்கைக்கு என்னுடைய சம்பளத்திற்கு ஏற்றது போல் நான் வாழாதபடிக்கு பெருமை மிக்கவனாக உலகத்திலே பெரிய ஆளாக காட்டிக்கொள்ள நான் எதை எதையெல்லாம் கடன் கொடுத்து வாங்கி இருக்கனோ அதையெல்லாம் இனிமேல் கடனை இனிமேல் வாங்க மாட்டேன் என்று சொல்லி தேவ சமூகத்திலே ஒரு உறுதி எடுங்கள். நிச்சயம் கர்த்தர் அநேக ஜாதிகளுக்கு உங்கள் கடன் கொடுக்க வைப்பார், நீங்களோ கடன் வாங்காதிருப்பீர்கள். நாம் திருப்பி திருப்பி மீண்டும் மீண்டும் நாம் கடனை வாங்கி வாங்கி விட்டு கர்த்தர் என்னை ஆசீர்வதிக்கவில்லை என்று சொல்லாதிருங்கள். எனவே தேவ ஜனமே, பொருளாதார ஆசீர்வாதத்தை கர்த்தர் எல்லோருக்கும் கொடுத்திருக்கிறார், ஒரு சிலருக்கு மாத்திரமல்ல.
எல்லா மனுஷர்களுக்கும் கர்த்தர் பொருளாதார ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். எல்லாரையும் ஆசீர்வதிக்கிற தேவன் நம்முடைய தேவன். அவருடைய ஆசீர்வாதம் ஐஸ்வர்யத்தை தருமே ஒழிய வேதனையை கொடுக்காது. எனவே இந்த நாளிலே தேவ சமூகத்திலே இதோ நீங்கள் இறந்து மன்றாடுங்கள். கர்த்தாவே, எந்த இடத்திலே நாங்கள் தவறு செய்தோம் இந்த பண விஷயத்திலே என்று சொல்லி தேவனை நோக்கி கெஞ்சுங்கள். அவர் நிச்சயம் உங்களை விடுதலை செய்வார். பொருளாதாரத்திலே உங்கள் வாழ்க்கையில ஒரு பெரிய நன்மையை செய்வார், ஆசீர்வதிப்பார். ஆமேன். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, நாங்கள் அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்க கர்த்தர் நீர் எங்களை வைத்திருக்கிற பொழுது நாங்களோ கடன் வாங்கி கொண்டே இருக்கிறோம் சுவாமி. கடன் வாங்காதபடிக்கு உங்க சமூகத்துல எங்கள் இரு கரங்களையும் உயர்த்துகிறோம். எங்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளும், ஆசீர்வாத கதவுகளை திறந்து கொடும் என்று சொல்லி ஜெபிக்கிறேன் அப்பா. இனிமேல் நாங்கள் கடன் வாங்க மாட்டோம் என்று ஒரு உறுதி எடுக்கிறோம் அப்பா. இந்த கடன்களை எல்லாம் அடைக்கத்தக்கதான பலனை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதிங்க ஒவ்வொருவரையும், ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க, அவர்கள் செய்கிற வேலையெல்லாம் ஆசீர்வதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.